படம் எப்படி?
தூக்குதுரை பார்த்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கும் படம். ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். நாங்களும் எப்படியோ நினச்சி வந்து உட்காந்தோம், சரி போரூர் அடிக்க போது ஏதோ வித்தியாசமாக இருக்காங்கன்னு. ஆனால் சீன் பை சீன் வந்து அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்தது படம். உத்ரா ப்ரொடக்ஷன் வெளியீடு தூக்குதுரை வந்து யோகி பாபு சாரோட கேரக்டர் இதில் வந்து மெயின் கேரக்டர். அவர் வந்து ஒரு வித்தியாசமாக எந்த படத்துல இந்த மாதிரி அவர் பண்ணதில்லை. இந்த ரோல் வந்து பேயா பண்ணியிருக்காரு. அதுவும் பேயா இருந்து எந்த படத்துலையும் நல்ல மெசேஜ் சொல்லாது, பேயெல்லாம் பழி வாங்கும். இவர் வந்து லாஸ்டா வந்து ஹெல்ப் தான் பண்ணுவார். அவங்க அப்பாவை கூப்பிட்டு இந்த கிரீடத்தை நீங்க எடுத்துக்கோங்க, பெண்களுக்கெல்லாம் நான் ஒரு மெசேஜ் சொல்றேன், யாரும் வந்து பேரண்ட்ஸோட அனுமதியோட லவ் பண்ணுங்க, கல்யாணம் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு பையனை வந்து சாகடிச்சு அவனை வந்து பழி வாங்கி இப்படியெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு மெசேஜ் சொல்றாரு. மாரிமுத்து சார் ரீஎன்ட்ரியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மொட்டை ராஜேந்திரன், இனியா, பாலசரவணன், சென்ட்ராயன் சார், இன்னொரு பையன் நடிச்சிருக்காங்க சீரியல் ஆக்டர், அவர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஓவரால் டென்னிஸ் மஞ்சுநாத்தோட மேக்கிங் சூப்பர். லாஸ்டா வந்து யாருமே எதிர்பார்க்காத விதமா கிளைமாக்ஸ் இருந்தது. நல்லா இருந்தது படம், போரிங்கே கிடையாது, நல்லா இருந்தது படம்.
குடும்பத்தோட படம் பார்க்கலாமா?
ஃபேமிலியோட தான் வந்து பார்க்கணும் இந்த படம். வந்து ஃபேமிலியோட கட்டாயம் பார்க்க வேண்டியது, அவசியமே கிடையாது. எந்த ஒரு சீனும் போரும் அடிக்கல, நல்ல காமெடியா எடுத்துட்டாங்க, நல்லா இருந்தது ஓவர்.
படம் ஃபுல்லாகவே காமெடி நட்சத்திரங்கள் இருக்காங்க.
ஆமா,
ஸோ காமெடி எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு?
நல்லா இருக்குது சார். காமெடி வந்து கதையோடு சேர்ந்து தான் வருது. அந்த காமெடி எல்லாமே கேரக்டரா பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்தது. எல்லாமே எல்லா காமெடியுமே சொல்லி வச்ச மாதிரியே இருந்தது, நல்லா இருந்தது.
யாரோட ஆக்டிங் ரொம்ப பர்டிகுலராக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து பாலசரவணன் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆ
அவரோட ஒவ்வொரு வார்த்தைகள் வந்து அந்த சந்தானம் சார் அவரை ஞாபகப்படுத்துது. பாலசரவணன் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. ராஜேந்திரன் சார் அவர் எப்பயுமே சிரிப்பு தான், அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. மொட்டை ராஜேந்திரன், சென்ட்ராயன் சாரும் நல்லா பண்ணியிருக்காங்க, எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே. இனியா ரொம்ப நாள் கழிச்சு நடிச்சிருக்காங்க.
இனியா வந்து நல்லா கொஞ்சம் உடம்பு போட்டிருக்காங்க, புசு புசுன்னு அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி இருக்கிறாங்க. ஆப்டா இருந்தாங்க. யோகி பாபுக்கு என்னடா காமெடி இனியான்னு நினச்சிட்டு இருந்தோம் நாங்கள். ஆனால் சூப்பராக இருந்ததுங்க. கதைக்குள்ளே போகும்போது அந்த கேரக்டர் தகுந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க, சூப்பருங்க.
புதுமுகங்களாக நடித்த அந்த பசங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
அந்த பையன் நல்லா பண்ணியிருக்காங்க, புதுமுகம்னு சொல்ல முடியாது, எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
ஆ
இதில் ஒவ்வொரு கேரக்டர் எல்லாருமே நிறைய நடிச்சவங்க மாதிரி தான் பண்ணியிருக்கிறாங்க, புதுசே கிடையாது.
ஆ
எல்லாருமே ஆர்டிஸ்ட் தான், எல்லாருமே அவங்கவுங்க ரோலை நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே Okay.
Camera, music, stunt, Sridhar master choreographer எல்லாமே நல்லா இருக்கு.
150 ரூபாய்க்கு ஒர்த்தா அந்த படம்?
சூப்பருங்க இது படம். ஃபேமிலியோட நல்ல ஒருத்தங்க, எல்லாரும் வந்து சந்தோஷமா வந்துட்டு சந்தோஷமா போகலாம், அந்த மாதிரி இருக்கும்.
Thank you.
படம் சூப்பரா இருக்கு. படம் பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். காமெடி ஒரு போர் அடிக்கும்ன்ற அந்த இது இல்லை. ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் நல்லா இருக்கு. என்டர்டைன்மெண்ட்டா இருக்கு. படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க?
படமே ஃபுல்லாக பிடிச்சிருக்கு. அதில் காமெடி சீன் நல்லா பிடிச்சிருக்கு. காமெடி சீன் நல்லா இருக்கு. அதே மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்கு. நல்லா பண்ணியிருக்காங்க. மியூசிக் இதெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே.
அது சூப்பராக இருக்கு படம் பார்க்கலாம்.
யோகி பாய் என்ன மாதிரி கேரக்டர் பண்ணியிருக்காரு?
அவர் ஒரு த்ரில்லராக கொண்டு வந்து காட்டியிருக்காங்க. ஆனால் காமெடியோட சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட ரோல் கரெக்டாக அவர் பண்ணியிருக்காரு.
ஓகே. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு படம் பிடிக்குமா?
பண்ணலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், நல்லா இருக்கும். ஃபேமிலிஸோட ரசிப்பாங்க, நல்லா இருக்கும் படம். ஃபேமிலியோட பார்க்கலாம்.
படம் போர் அடிக்காமல் இருக்குங்களா?
போர் அடிக்கல, கொஞ்சம் கூட போர் அடிக்கல, கொஞ்சம் கூட ஐயோ அப்படின்ற மாதிரி இல்லை. எல்லாமே இன்ட்ரெஸ்டாக தான் இருக்குது படம், நல்லா இருக்கு.
படத்தில் என்ன சொல்ல வராங்க?
லவ், அதான் எப்பவுமே ஒரே ஒரே டைலாக், லவ் பண்ணுங்க, லவ் பண்றவங்க உண்மையா இருங்க, அதுதான் ஒரு இது.
ஆ
பேரண்ட்ஸ் கிட்ட சம்மதம் வாங்கிட்டு லவ் பண்ற போறது கிடையாது. பேரண்ட்ஸ் கிட்ட சம்மதம் வாங்குறது கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ
லவ் பண்ணா உண்மையா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஓகே. படம் எப்படி இருக்கு?
படம் தூக்குதுரைன்ற படம் நல்லா இருந்துச்சு. என் பேர் நாகலட்சுமி. ஆனால் பார்க்கறதுக்கு ஃபேமிலியாக பார்க்குற மாதிரி இருந்து என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. பேய் படமாகவும் த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. அப்புறம் வந்து லவ் பண்ணால் வீட்டில் வந்து எல்லாரும் தெரிஞ்சு பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும். விட்டுட்டு போயிட்டா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த இடத்துல தான் அவர் இறந்துடுறாரு. யோகி பாபு இறந்த உடனே வீட்டில் ஒத்துக்கல, வேற இடத்துல கல்யாணம் பண்ணி அது என்ன பண்ணோம், வீட்டில் எல்லாருக்கும் தெரிஞ்சு பண்ணால் இன்னும் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் கொஞ்சம் நல்லாவே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு.
படம் ஃபுல்லாகவே காமெடி நட்சத்திரங்கள் நிறைய இருக்காங்க.
காமெடி ஃபுல்லாகவே இருக்குது. காமெடியும் இருக்குது, ஃபேமிலியாக பார்க்குற மாதிரியும் இருக்குது, குட்டீஸ் பார்க்குற மாதிரியும் இருக்குது. நல்லாவே இருக்கு.
ஓகே. அந்த புதுமுகம் நடித்த ஹீரோ எப்படி பண்ணியிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருக்காரு. ஹீரோ நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே
அதான் இயக்குனர் நல்லா பண்ணியிருக்காரு படம்.
ஓகே. ரொம்ப நாள் கழிச்சு இனியா வந்து நடிச்சிருக்காங்க.
ஆ அவங்களும் நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
அவங்க கேரக்டர் எப்படி இருந்தது? ஓகே ஓகே.
என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்துச்சு பார்க்க.
ஃபேமிலியோட பார்க்குறதுக்கு போர் அடிக்காமல் இருக்குங்களா?
போர் அடிக்காமல் நல்லா தான் என்ஜாய்மெண்ட்டாக சூப்பராக போயிட்டு இருக்கு படம்.
Okay.
எல்லாருமே பார்க்கலாம்.
Thank you.
படம் நல்லா இருக்குது சார். நல்லா ஹியூமன் காமெடி நல்லா இருந்தது.
Okay
horror கலந்தா காமெடி தான்.
okay okay
ஃபேமிலியோட பார்க்கலாம் படம். யோகி பாபுவோட காமெடியும் கொஞ்சம் சீரியஸ்னஸாக கொஞ்சம் பண்ணியிருக்காரு.
okay okay
background score நல்லா இருக்கு. music சூப்பராக இருந்தது. மெயின் மியூசிக் நல்லா இருந்தது. மியூசிக்காக படம் என்டர்டெயின்மெண்ட்டாக போயிட்டு இருந்தது.
okay
அதேமாரி நம்ம ஸ்டார்டிங்கில் சாங்ஸ் வரும், ஃபஸ்ட்டு சாங் சூப்பராக இருந்தது படம்.
okay.
ஓகே.
யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு? யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருக்கு?
அவரோட ஆக்டிங் சொன்னாங்கன்னா மாரிமுத்து இப்போ மிஸ் பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் இப்போ இறந்துட்டார். அவரோட ஆக்டிங் நல்லா இருந்தது.
Okay
இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் இன்னும் நல்ல நல்ல படம்லாம் நடிச்சிருப்பார்.
okay
சரி, ஓகே. ஆனாலும் படம் நல்லா இருந்தது. அவரோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் யோகி பாபுவோட ஆக்டிங் நல்லா இருந்தது.
okay
மொட்டை ராஜேந்திரனோட காமெடி ஹியூமர் நான் கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஓகே. படம் போர் அடிக்காமல் இருக்குங்களா?
போர் அடிக்காமல் தாராளமாக போர் அடிக்காமல் போகுது. என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது. அதனால தான் மியூசிக் தான் நல்லா, பேசிக் தான் மெயின் மியூசிக் தான் நல்லா.
ஓகே.
காட்சி அமைப்பும் நல்லா இருந்தது. கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா? ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு பிடிக்குமா?
தாராளமாக ஃபேமிலி ஆளுங்க கண்டிப்பாக பிடிக்கும்.
ஆ ஆக்சுவலாக ஓகே
ஃபேமிலிக்கு தான் மெயின் பிடிக்கும். ஓகே, படமும் நல்லா தான் இருந்தது.
ஓகே. இதில் ஹீரோ யார் பண்ணியிருக்காங்க?
ஹீரோவாக பார்க்க போனால் யோகி பாபு தான்.
ம்.
ஆனால் யோகி பாபுவோட அந்த ரெண்டு பசங்க நல்லா நடிச்சிருந்தாங்க.
ஓகே
யோகி பாபு வந்து ஸ்டார்டிங்கில் ஹீரோ மாரி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அவரை சாகடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் அவர் தான் வந்து பழி வாங்குற மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவரே சேர்த்து வச்சிடற மாதிரி படத்தை முடிச்சிடுறாங்க. நல்லா இருந்தது
ஓகே. படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க?
படத்தை. எனக்கு பிடிச்சது வந்து பேசிக்காக வந்து மியூசிக் தான்.
ஓகே ஓகே.
மியூசிக்கு ஒரு பாட்டு, எனக்கு மீதி வந்து எல்லாரும் பிடிச்சிருந்தது. மெயின் காமெடி நல்லா இருந்தது.
ஓகே.
எல்லாரோட காமெடி நல்லா இருந்தது. பரவாயில்ல, ஓகே, நல்லா இருக்கும் படம், நல்லா இருக்கும், அவ்வளோதான். என்டர்டைன்மெண்ட், போர் அடிக்காம போச்சு, அதுதான் main. Okay sir, thank you.
வணக்கம், நான் திரைப்பட நடிகர் காந்தராஜ் பேசுகிறேன். இந்த தூக்குதுரை படம் பார்க்க வந்தேன். படம் ரொம்ப நல்லா வந்திருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட செகண்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக இருக்குது. டைரக்டர் நல்லா பண்ணியிருக்காரு. எல்லா கேரக்டரும் நல்லா நடிச்சிருக்காங்க. பர்டிகுலர்லி இந்த கிணறு வந்து வருது. அந்த கிணறு வந்து ஒரு படத்தில் ஒரு நல்ல கேரக்டர். கிணறு தான் அந்த கிணறு அவ்வளோ ஆழமாக இருக்குது. அதெல்லாம் ஊரில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்து, இப்போ செகண்ட் ஹாஃப்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்து, குழந்தைங்களோட அவசியம் படம் பார்க்கணும். எல்லாமே கொஞ்சம் கூட போர் இல்லை.
yogibabu என்ன கேரக்டர் பண்ணியிருக்காரு?
yogibabu யூஸ்வல். அவர் வந்து கதையில் அவர் தான் மெயின். அவர் தான் பேய் ஆகிடுவார். அவரை சாவடிச்சிருவாங்க. லவ் பண்ணுறதா சாவடிச்சிருவாங்க. படத்தில் ஒரு நல்ல மெசேஜ் பண்ணிருக்காங்க. நிறைய பேர் லவ் பண்ணால் ஒரு பையனும் ஒரு பொண்ணு லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணால் கடைசி வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் வாழணும்னுவாங்க. இவங்க யாராவது ஒருத்தங்க செத்து போட்டாங்கன்னா ஒன்று அவங்க மெண்டல் ஆகிடுவாங்க, இல்லை சூசைட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உங்கள் லவ் சக்ஸஸ் ஆகலை, ஃபெயிலியர் ஆகிடுச்சின்னா அடுத்து நீங்கள் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருங்க அப்படின்னு ஒரு அருமையான விஷயம் சொல்லிருக்காங்க. அதுக்கு டைரக்டர் பாராட்டு. உண்மையிலேயே நல்லா இருக்கு.
படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடி பட்டாளங்கள் நடிகர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க.
ஆமாம்,
படம் காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்குங்களா? எப்படி இருக்கு?
பரவாயில்ல, ஒன்றும் பெரிய லெவலில். செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது. செகண்ட் ஹாஃப் நல்லா குழந்தைங்களுக்கு பிடிக்குங்க.
ஓகே.
குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
படம் போர் அடிக்காமல் இருக்குங்களா?
படம் போர் அடிக்கும்.
ஓகே.
தாராளமாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
ஓகே. யாரோட ஆக்டிங் ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
சென்ட்ராய் நல்லா பண்ணுறாரு. என்னுடைய நண்பர் சென்ட்ராய் நல்லா பண்ணுறாப்புல.
ஆ.
சென்ட்ராயனும் ஒரு நல்லா மெயினாக பண்ணுறாப்புல. சென்ட்ராயன் நடிக்கிறோம், எல்லாமே நல்லா நடிச்சிருக்காங்க. சென்ட்ராயன் எனக்கு வேண்டப்பட்டவனால கூட இருக்கலாம். என்னுடைய சக நடிகர் அப்படின்னால கூட நல்லா பண்ணிருக்காப்புல.
ஓகே.
வாழ்த்துக்கள்.
Thank you.
Thookudurai நல்லா இருக்கு படம். அருமையாக எடுத்திருக்காரு டைரக்டரு. நல்லா காமெடியாக போகுது, விறுவிறுப்பாக போகுது. சீன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது படம். ஒரு வாட்டி வந்து பார்க்கலாம், குடும்பத்தோட பார்க்கலாம்.
படத்தில் ரொம்ப பிடிச்சதுன்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப பிடிச்சது yogibabu காமெடி தான். உங்களுக்கே தெரியும், yogibabu இருந்தாலே வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக போகணும் எல்லாருக்கும் தெரியும்.
Okay. Okay.
But நல்லா இருக்குது, நல்லா எடுத்திருக்காரு படம்.
Okay.
மொட்டை ராஜேந்திரன் வராரு லாஸ்ட்டில் 2 சீனில், அது நல்லா இருக்குது படம்.
Okay. Okay.
நல்லா காமெடியாக இருக்குது.
Okay.
எல்லாம் மறுக்கிறது தானே நம்ம படம் பார்க்குறோம்.
குடும்பத்தோடு வந்து பார்க்கலாமா படம்?
ஆமாம் ஆமாம், ஃபேமிலியோட நல்லா குழந்தையோட குழந்தை குட்டியோட எல்லாம் பார்க்கலாம், நல்லா இருக்கும்.
ஓகே. Okay.
Okay, thank you.
Okay.